தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
வைக்க போறீங்களா?
ஆமாய்யா சுப்பிரமணி, கையிலையும் காசு இல்ல. எப்படி அவளை காப்பாத்தி ஆகணும், வேற வழி தெரியலைல. அதான் அந்த பத்திரத்தை கொண்டு போய் அடகு வச்சுட்டாது காசு புரட்டலாமேன்னு பாக்குறேன். வந்து சாட்சி கையெழுத்து மட்டும் போட முடியுமாயா?
ஆ, பத்திரம் உங்க பேர்ல தானே இருக்கு. நீங்களே போய் கையெழுத்து போட்டு காசை வாங்கிட்டு வர வேண்டியதானே? சாட்சி கையெழுத்து எதுக்கு?
இந்த வயலுக்கு உள்ள பத்திரம் உன் பேர்ல தான் இருக்கு. வாடா சுப்பிரமணி கையெழுத்து போடுறான்னு கேட்டா நீ போட மாட்ட. அப்புறம் வய வரப்பு வீடு வாச அத்தனையும் யார் பேர்ல இருக்குன்னு நோட்டை விடுவ. அதனாலதான் இப்ப சொல்றதுக்கு மலப்பா இருக்கு.
அம்மா, உங்களை தான் கேட்குறேன். பத்திரம் உங்க பேர்ல இருந்துச்சுன்னா எதுக்கு நான் வந்து கையெழுத்து போடணும்? நீங்களே கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு வர வேண்டியதானே?
இல்லையா சுப்பிரமணி, முருகேசன் சொன்னேன். பத்திரம் உங்க பேர்ல இருந்தாலும் சாட்சிக்கு யாராவது கண்டிப்பா ஒரு ஆள் வேணும். அது அடுத்தவங்கள இல்லாம உங்க மயனாவே இருந்துட்டா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா காசு உண்டனை இருக்குல்ல, அதனால கேக்குறாங்களோ என்னமோ.
அன்னக்கிளி, அப்ப நான் போய் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வரேம்மா.
போறதெல்லாம் சரி மாமா, சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே, இப்ப என்ன அவசரம்? சாப்பிட்டுட்டு வாயா சுப்பிரமணி, எதுக்கு அவசரப்படுற?
இல்லம்மா அன்னக்கிளி, பசி இல்ல. நீ சாப்பாடை மூடி வையி, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா எண்ணி நேரம் போட்ட சோறு மூடி வச்சோம்னா இழைச்சு போயிரும். சாப்பிட்டுட்டு போயிடலாம்ல, ரெண்டு வாய் சாப்பிட்றதுக்கு எம்பிட்டு நேரம் ஆக போகுது. ஐயா சாப்பிட்டுட்டு வாவேன், எதுக்கு பட்டினியா கிடந்து சாவுற?
இல்லம்மா, இருக்கட்டும், பரவாயில்ல. இப்ப சாப்பாடா முக்கியம். முதல்ல லைலா எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். இந்த காசை அவங்களுக்கு கட்டி லைலாவை கூட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கணும். அதுதாம்மா முக்கியமான வேலை. வாங்க, அதை போய் பார்ப்போம் வாங்க.
சரியா, முருகேசனும் ஏதோ கல்யாணத்துக்கு கிளம்பியிருக்கோம்னு சொன்னேன். அவன் போறதுக்குள்ள அப்ப நம்ம போய் கையெழுத்தை போட்டு காசை வாங்கிட்டு வந்துருவோம்.
அன்னக்கிளி.
சரி கிளம்புங்க மாமா, நான் இனிமே சொன்னா என்ன கேட்கவா போறிய? போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
அப்படி இல்லை அன்னக்கிளி, அம்மாவும் 2-3 நாளா சாப்பிடாம கிடந்துதான் லைலா எங்க இருக்கான்னு கத்திக்கிட்டு கிடந்தாங்க. இப்ப எங்க இருக்கான்னு தெரிஞ்சு காசு புரட்டுற நேரத்துக்கு நான் உட்காந்து சாவகாசமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா நல்லா தெரியாது இல்லம்மா. அதனாலதான் வந்து சாப்பிட்டுக்கிறோம்னு சொன்னேன். நீ மூடி வையி, வீணாகாம வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
சரி மாமா, பட்டினியா பொரியலேன்னு தான் சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுவும் முக்கியமான விஷயம் தானே, நீங்க போயிட்டு வாங்க. ஹலோ அம்மா, ஆ கோயிலுக்கு வெளியில தாம்மா நிக்கிறேன், நீ எங்க இருக்க? இப்ப தாண்டி உள்ளக்கே வந்தேன், உன்னைய பார்த்துட்டு அங்கனையே நில்லு, இந்த வாரேன். சரிம்மா சரி வா, பொறுமையா வா. ரஞ்சிதா, எங்கம்மா கையில கூட்டிட்டு வரலையா? நீ மட்டும் வந்திருக்க? ஆமா, எங்கிட்ட இருந்து உன் மருமகளை கூட்டிட்டு வர்றது? அவதான் உன் மயன் பேச்சுன பேச்சுக்கு வீட்டை விட்டே வெளியில வராம அழுதுகிட்டே அந்த ரூமுக்குள்ளேயெல்லாம் கிடக்கா. அம்மா இப்ப பூ தானே வச்சிருக்கு. நிச்சயதார்த்தத்துக்குள்ள ஜீவா மனசை மாத்தி அவனை சரிக்கு கொண்டுட்டு வந்துடலான்னு நான் தான் நம்பிக்கையா சொல்லி அனுப்புனேன்ல. அப்புறம் ஏன் அதையே நினைச்சு அழுதுகிட்டு இருக்கா? அம்மா ஆயிரதேன் சமாதானம் சொன்னாலும் அவ கண்ணு முன்னாடி நான் இன்னொருத்திய விரும்புறேன், அவளைத்தேன் கட்டிக்கிற போறோம்னு சொன்ன வார்த்தை அவ மனசை விட்டு எப்படி போகும்? ஆணி அடிச்சது மாதிரி அப்படியே உள்ள பதிஞ்சு ஒய்ய கிடந்து அழுதுகிட்டே இருக்கா. பாவம்மா கயலு, என் தம்பியோட உறவு முறிஞ்சிடக்கூடாதுன்னு அவளுக்காக என் மயனை பேச போய் இன்னைக்கு என் குடும்பத்துக்காக அவ கவலைப்பட்டு போய் நிக்கிறாளோன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை. எந்த ஊர் உலகத்துல தான் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் காதலிக்காம இருக்காங்க. படிக்கிற இடத்துல காதலிக்கிறாங்க, அப்புறம் வேலைக்கு போற இடத்துல காதலிக்கிறாங்க, அவனை விட்டுட்டு இவனை கட்டுறாங்க, இவளை விட்டுட்டு அவனை கட்டுறாங்க, எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. எங்கேதான் நடக்காம இருக்கு? சரிதான் கழுதைன்னு மனசை மாத்திக்கிட்டு வாழ ஆரம்பிச்சா சரியா போகுது. ஆமா, என்னத்த பண்ணி என்ன பண்ண, நம்ம எம்புட்டு பேசினாலும் இந்த பையன் மனசு மாற மாட்டேங்குதே. சரி வாமா, அந்த கல்லு திண்ணையில போய் உட்காருவோம் வா, ஏன் நின்றுகிட்டே இருக்க? சரி வாம்டி, எனக்கும் காலு வலி தாங்க முடியல.
அம்சா, இந்த வேண்டுதெல்லாம் தேவையில்லாத வேலை. எதுக்கு உடம்ப வருத்திக்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க நீ? சாமி வந்து உன்கிட்ட சொல்லுச்சா நீ முட்டி போட்டு வேண்டுதல் பண்ணாதான் உன் வேண்டுதல் நடக்கும்னு?
சாமி வந்து டைரக்டா இப்படி பண்ண அப்படி பண்ணனு சொல்லுமா, என்னோட மன திருப்திக்காக நான் பண்றேன், நீ கொஞ்ச நேரம் தள்ளிறேன்.
ஏ, உடம்ப வருத்திக்கிட்டு இப்படி எல்லாம் பண்ணணும்னு என்னடி அவசியம் வந்துச்சு? மனசார வேண்டிக்கிட்டு ஒரு விளக்கேத்தினாலே போதும் தானே?
நான் தான் சொன்னேன்ல, நீ பாய்சன் சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெக்கவர் ஆகிறதுக்காக நான் வேண்டிக்கிட்டேன்னு. வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக பண்ணணும் ஜீவா, இல்லைன்னா சாமி குத்தமாயிடும்.
அப்பா, உனக்குலாம் எவ்வளோ சொன்னாலும் புத்தியே வராது. உன்னை யார் இந்த மாதிரி கஷ்டமான வேண்டுதல்லாம் வைக்க சொன்னா? நான் சொன்னேனா எனக்கு ரெக்கவர் ஆகணும்னு நீ இப்படி முட்டி போட்டு வான்னு?
நீ வந்து சொல்லுவியா பண்ணுன்னு சொல்லி? என்னோட திருப்திக்காக நான் பண்றேன், நீ ஏன் தடுத்துட்டு இருக்க? கொஞ்சம் தள்ளி நில்லு, இல்லைன்னா அங்கே போய் ஒரு ஓரத்தில் உட்காரு. நான் வேண்டுதலை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உன்னை பார்க்குறேன்.
தான் ஒரு ரவுண்டு சுத்தி வந்துட்டல, அப்புறம் என்ன திரும்பவும் சுத்திக்கிட்டு இருக்க? போதும் அம்சா, எந்திரிடி.
3 ரவுண்டு சுத்தணும் ஜீவா, அப்பதான் வேண்டுதல் முழுமையா திருப்தி அடையும். ஒரு ரவுண்டு ரெண்டு ரெண்டெல்லாம் விடக்கூடாது.
சாமி வந்து உன்கிட்ட சொல்லிச்சா கண்டிப்பா 3 ரவுண்டு போயே ஆகணும்னு?
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? கொஞ்ச நேரம் பொறுமையா இருன்னு சொன்னா கேட்க மாட்டியா நீ? கயலு வந்ததுக்கு அப்புறம் தம்பி ஏதாவது கேட்டானாமா? மகக்காரி மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உருன்னு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா என்ன நீ கேட்காம இருப்பேன்? அதெல்லாம் அடிக்கு ஒரு நிமிஷம் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இவதே ஒண்ணுமில்ல, தலை வலிக்குது, காலை சில பிரச்சனை, அப்படி இப்படின்னு என்னத்தையோ சொல்லி சமாளிக்கிறா. வேற அவளும் பாவம் என்ன செய்வா? கயலு ரொம்ப பாவம் இல்லம்மா, எங்களால அவ தான் ரொம்ப சிரமப்படுறா.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சில குடும்பத்துல பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா கூடி அடிச்சு பேசி சந்தோஷமா இருந்துக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வம்பு தும்பு பண்ணிக்கிட்டு சண்டை போட்டு நாறிக்கிட்டு கிடப்பாங்க. அது பெத்தவங்களுக்கும் மன கஷ்டம், பிள்ளைகளுக்கும் மன கஷ்டம். இவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே தானே சண்டை வந்திருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் கூடி அடிச்சு ஒன்னும் நல்லபடியா இருப்பாங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு போவோம். என்னமோம்மா, அதையும் இதையும் எனக்கு நானே சொல்லிக்கிட்டு தான் மனசை தேத்திக்கிட்டு இருக்கேன். என்ன பண்றது, ஒழுங்கான பிள்ளைய பெக்கலையே. நீ நான் என்னத்தையும் சொல்ல சொல்ல அவனுக்கு ஓ மேல வெறுப்பு தாண்டி வரும். ஓ மேல உள்ள வெறுப்பம் அந்த கயலு மேலையும் தானே வரும். அப்புறம் கயலே எனக்கு வேணாம்னு கல்யாணத்தன்னைக்கு ஓடி போனாலும் போயிருவேன். நீ எதையும் பேசாம மருமையனை விட்டு நைசு நாப்புல பேச விடு. அம்மா பாவம் முடியாம கிடக்கா, சிரமப்படுறா, அவ நல்லா இருக்கணும்னா இந்த பொண்ணை தாண்டா நீ கட்டி ஆகணும், மாமே மகளையே கட்டிக்கணும் சொல்ல விடு. அந்த மாதிரி தாண்டி பேசி கூடி அடிச்சு கட்டி வைக்கணும். நீனா பேசி பேசிக்கிட்டு பெல்லான்னு பேர் வாங்கிக்கிட்டு தெரியாத. ஆமா,
ஏய் நூடுல்ஸ் மண்டை, போதும் எந்திரிச்சு வாடி. அதை இவ்வளோ தூரம் பண்ணிட்டில.
இவ்வளோ தூரம் பண்ணிட்டேன்ல, மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணிடுறேன் ஜீவா. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ண.
ஷோ, படுத்து எடுக்கிறடி. ஆனா சொன்னா கேக்குறியா? இனிமே இந்த மாதிரி வேண்டுதல் பண்றேன், சாமி கும்பிடுறேன்னு ஏதாவது பண்ணு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
<laughs> சரி சரி, கோவப்படாத. வேண்டுதலை நிறைவேற்றும் போது சந்தோஷமா நிறைவேற்றணும். இப்படி கடுக்கடு சிடு சிடுன்னுலாம் இருக்கக்கூடாது.
ஷப்பா, டென்ஷன் ஆகுது. சரி சரி, நீ முடிச்சிட்டு சீக்கிரம் வா.
ஏன் ஜீவா இதுக்கே இப்படி சொல்ற? அடுத்து நமக்கு நல்லபடியா கல்யாணம் ஆச்சுன்னா பூ மிதிக்கலாமான்னு வேண்டிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு என்ன சொல்லுவ?
வெளுத்து போடுவேன் வெளுத்து. சும்மா அதை பண்றேன் இதை பண்றேன்னு உடம்ப வருத்திக்கிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருந்த செம்ம கடுப்பாயிருவேன் அம்சா. சாமி வந்து உன்கிட்ட அதை பண்ணு இதை பண்ணு, அப்பதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிச்சா?
ஐயோ அப்பா, தெரியாம சொல்லிட்டேன்ப்பா. Sorry sorry sorry. நீ கொஞ்சம் தள்ளி நிக்கிறியா? அவ்வளோதான், எனக்கு வேண்டுதல் முடிஞ்சிருச்சு. அடி ரஞ்சிதா, அங்க நிக்கிறது யாருன்னு பாரு, சீவா மாதிரி தெரியல. என்னம்மா கோயில் கூட பார்க்காம இப்படி வந்து ரெண்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கு? அடியே, நான் கேட்க வேண்டிய கேள்வியை முந்திக்கிட்டு நீ கேக்குறிய என்ன? ஏம்மா, நான் என்னமோ ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்துங்கன்னு சொல்லி விட்டு அனுப்புனது மாதிரில பேசுற நீ. வீட்டுல இருக்கிற பொம்பளை ஆம்பளை பயலுக எங்க போறாங்க எங்க வர்றாங்கன்னு கண்காணிக்கணும். அதை விட முக்கியமா அந்த பொட்டை கழுதைய இருக்கிற வீட்டுல கண்காணிக்கணும். எல்லாத்தையும் அவுத்து விட்ட மாடாட்டமா விட்டா அப்புறம் இந்த லட்சணத்துல தான் தெரியும். அது என்னவோ சரிதாம்மா. நேற்று காலையில காஃபி டீ கூட குடிக்காம டிஃபன் கூட சாப்பிடாம காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போனவன் மத்தியானம் 12 மணி 1 மணிக்கு வரான். வந்து சாப்பிட்றான்னு சொன்னதுக்கு கூட நான் வெளியில சாப்பிட்டேன், ஃப்ரெண்டுக்கு பர்த்டே இருந்தது, பார்ட்டி கொடுக்க போனேன், கேக்கு வாங்க போனேன்னு உட்காந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்காமா. வருடி, நான் கண்ணை மூடுறதுக்குள்ள என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்க சொல்லிதான் உன்கிட்ட சொன்னேன். அவங்க நடந்துக்கிற நடத்தையினால அவங்களால நான் கண்ணை மூடணும்னு வந்து நிக்க கூடாது. இதுக்கு மேல இந்த மாதிரி எல்லாம் நடத்தைகள் கண்ணால பார்த்தோம்னு வச்சுக்க, அப்புறம் பார்த்துக்க சொல்லிவிட்டேன். ஏதோ விரும்புறேன்னு சொல்றான், விரும்புற கொண்டா கைவிடக்கூடாதுன்னு கட்டிக்கிறேன்னு சொல்றான்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு ஊர் சுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதுக்கு மேல எல்லாம் இப்படியே விடக்கூடாதுமா. அடுத்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், அதை நான் பாத்துக்கிறேன். என்னடி ரொம்ப உறுதியா பேசுறது மாதிரி இருக்கு, அப்படி என்ன பண்ண போற?
அட இது நல்ல ஐடியாவாப்புல இருக்கு. அப்ப ஏன்டி மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க? நினைச்ச காரியத்தை முடிச்சு விட்டுற வேண்டியதானே. நல்லதெல்லாம் தள்ளி போடக்கூடாது ரஞ்சிதா. அவசியம் இருக்காதேன்னு தாமா இம்புட்டு நாளும் தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமே இருக்க மாட்டேன்ல, அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு விட்டுப்புறேன். சரி சரி, அப்புறம் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு வா போவான்.
என்ன வனசாக்கா, விருந்துக்கு வந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஊருக்கு கிளம்பியாச்சா என்ன? விருந்து வைக்கிறோம் விருந்து வைக்கிறோம்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு பாவம் அந்த பையனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வீட்டுக்கும்லக்கா அலைய வச்சாச்சு.
ஆமாட்டி நெடுவாளி, விருந்துக்கு வந்த பிள்ளையில உட்கார வச்சு ஒரு வாய் சோறு கூட ஒழுங்கா போட முடியாம அந்த பையனையும் போட்டு சிரமப்படுத்துறது மாதிரி ஆயிருச்சு. ஏன்டா பைப்படியில அந்த எருமைக்கிடாவோட சண்டை ஓட்டம்ங்கிற மாதிரி ஆயிருச்சுடி.
சரி விடுக்கா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான அசிங்கங்கள்லாம் படணும்னு எழுதி இருந்திருக்கு. அதனால என்ன செய்யறது? சரி சரி விட்டு தள்ளு, இனிமேதான் எந்த பிரச்சனையும் இல்லைல.
அப்படி எப்படி நெடுவாளி பிரச்சனையே இல்லையேன்னு சொல்ல முடியும்? லைலா கிடைக்கிற வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை தானே. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த கிழவிக்கு எங்க மேலேயும் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. அதை காட்டி அவ புருஷன். மாடனே நெடுவாளி.
வா நிகிலிக்கா, இப்பதான் உன் குடும்பத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தான். என்ன உன் நாத்தனா கிடைச்சிட்டாளா என்ன? கண்டுபிடிச்சாச்சா?
எங்கடி அவளை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு காசு புரட்டத்தை மாமா போனாரு. போய் வெகு நேரம் ஆச்சு, ஆளையே காண. அதனாலதான் வாசலையே பாத்துக்கிட்டு இருக்கேன். பாவ மனுஷன் சாப்பிடாம கூட போனாருடி.
லூஸ் நிகிலிக்கா, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? அவளை காணோம்னா அவ ஆத்தா தேடட்டும், புருஷன் தேடட்டும். நீங்க எதுக்கு காசு புரட்டிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க படுற கஷ்டத்துல.
அம்மா எங்கடி போறது அம்புட்டு காசுக்கு? அந்த பேரியில போவேன் கடங்கார பையன் தான் 20 லட்சம் கேக்குறானே. 20 லட்சத்தை கொடுத்தா தானே விடுவோம்னு சொல்லியிருக்கேன். நம்மளாலாம் நம்ம சக்திக்கு அம்புட்டு காசு புரட்ட முடியுமா? என் மாமியாதான் அங்க தெற்கு வைய ஒண்ணு கிடக்குல்ல, அது 35 லட்சம் 40 லட்சம் போகுதாமுடி. அந்த பத்திரத்தை முருகேசன் கடையில அடகு வச்சுப்புட்டு 20 லட்சத்தை கொண்டுட்டு வந்து அந்த கடங்கார பையிட்ட கொடுத்துட்டு லைலாவை கூட்டிட்டு வர போறாங்களாம். அதுக்காக சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு மாமாவை கூட்டிட்டு போச்சுடி. சாட்சி கையெழுத்தா? அக்கா, அந்த கிழவியோட நிலத்தை அது அடகு வைக்கிறதுக்கு மாமா எதுக்கு சாட்சி கையெழுத்து போடணும்? எங்கேயோ இடிக்குதே. அதானே ஏன் அன்னைக்கிளிக்கா, தெற்கு வைய என்ன மச்சான் பேர்லயா இருக்கு? ஆமா மச்சான் பேர்ல இருக்கு. மச்சான் பேர்ல எந்த இடம் எந்த வீடு மச்சான் பேர்ல இருந்துச்சு? மச்சானுக்கு தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லித்தானே ரோட்ல விரட்டி விட்டாங்க. எல்லாம் அந்த கிழவி பேர்ல தாண்டி இருக்கு. சாட்சி கையெழுத்து போடணும்னு கூப்பிட்டாராம், அதனால போயிருக்கோம்னு சொன்னாங்க.
ஏக்கா, கையெழுத்துனாலதான் தலையெழுத்தே மாறுது. அவர் வாட்டில கையெழுத்து போட சொன்னாருங்கிறதுக்காண்டி போய் போட்டுட்டு வந்துட போறாரு. பத்திரத்தை நல்லா படிச்சு பார்த்து போட சொன்னியா?
அதெல்லாம் மாமா பாத்துக்கிறவாட்டி நெடுவாளி. அந்த வேலை என்னத்துக்கு நமக்கு? நானே சாப்பிடாம போன மனுஷன் இன்னும் ஆளை காணமேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கிளிக்கா, அந்த டீ கடை முருகேசன் சும்மாவே ஆசை பிடிச்சவன். அவன்கிட்ட போய் இந்த கிழவி அடகு வைக்க போறோம்னு சொல்லுது. அதனால எதுவும் பிரச்சனை வந்துட போகுதுக்கா. பார்த்து பதனமா 4 பேர்ட்ட விசாரிச்சுட்டு போய் அடகு வைக்க சொல்லு. சார், அடகு வைக்க போறது அந்த கிழவி, பணம் கொடுக்க போறது அவன். நம்ம இடையில என்ன சாட்சி கையெழுத்து தானே போட போறான். இதனால நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இல்லடி. அவங்க பணம் வாங்கினவங்க கொடுத்தவ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன வந்துச்சு?
ஆமா, எல்லாத்துலயும் எந்த சீரியஸ்னஸுமே கிடையாதுக்கா உனக்கு. எதுக்காவது ஒன்று செக்குனா நக்கு நக்குனா செக்குன்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறதே உன் வேலை.
சரி சரி, கோவப்படாதீங்க டி. யாரை ஏமாத்தி யாரு என்னத்தை அள்ளி கட்ட போறா? அப்படியே என்னத்தையும் ஏமாத்தணும்னு நினைச்சா அதுக்கான பலனை அவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க. நம்ம என்னத்துக்கு அடிச்சுக்கிறனே? அன்னைக்கிளிக்கா, இந்த காலத்துல நல்லதுக்கு காலமே கிடையாது. நீங்க ஐயோ கஷ்டப்படுறாங்களே வருத்தப்படுறாங்களேன்னு சொல்லி ஓடி ஓடி போய் உதவி பண்ணுவீங்க. ஆனா பின்னாடி பல மடங்கு அதுக்காக வருத்தப்பட போறது நீங்களா தான் இருப்பீங்க. பல வாட்டி அடிபட்டாச்சு, இனிமேலாவது பார்த்து இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
கும்பிட்டு சொன்னாலுமே இவ புருஷன் பொண்டாட்டிக்கும் புத்தியே வராதேடி. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் ஐயாடி அம்மாடி அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க, எங்களை அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கலைன்னு புலம்ப வேண்டியது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம தானடி போய் முன்னாடி நிற்கணும், வேற யாரு பார்க்கறது, கூட பிறந்தவன் தானே போய் பார்க்க முடியும்னு அப்படியே மாற்றி பேசி இதுக்கு இலகுன மனசை கொண்டு போய் அதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிற பார்க்குங்க. அந்த கிழவி மோசமான தில்லாலங்கடி, நீ நம்பாத, மாடன்னு சொல்றது மாதிரி கவனமா இருந்துக்க.
இது எங்க வீட்டு சொத்தையா எழுதி கொடுக்க போறாருன்னு சொன்னேன். சாச்சி கையெழுத்து தானே போட போயிருக்காருன்றேன். அதுக்கு ஏன்டி இப்படி ஆள் ஆளுக்கு என்னை பயமுறுத்துறிய? வில்லங்கமான ஆளுக வீடு தேடி வந்தா கொஞ்சமாவது யோசிச்சு தக்க பழகணும். அதைத்தான் சொல்றோம். மத்தபடி நீ உன் நாத்தனாளுக்கு செய்ய வேணாம் வைக்க வேணாம், உன் மாமியாவை பார்க்க வேணாம்லாம் ஒன்றும் சொல்லல. வயசான காலத்துல புருஷன் கொடுத்த மாமியால பார்க்கத்தே வேணும் வைக்கத்தே வேணும். நாத்தனாளுக்கு ஒண்ணுன்னா கூட பிறந்தவங்க போய் அடிச்சாலும் பிடிச்சாலும் நிக்கத்தே வேணும். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலக்கா. இருந்தாலும் அந்த கிளவிட்டையும் லைலாட்டையும் கவனமா இருந்துக்கன்னு சொல்றாளுக. மத்தபடி உன்னைய ஒரு குறையும் சொல்லலாத்தா. சரிம்மா சரிம்மா, புரியாம இல்ல, புரியுது புரியுது.
என்னத்த புரியுதோ. சரி அன்னிக்கிளிக்கா, என் மாமியை கிழவி எப்போதும் போல காலையிலேயே ராமாயணம் பாட ஆரம்பிச்சிருச்சு. இந்த லைலா மேட்ரு என்னாச்சுன்னு தெரியல, எட்டி பார்த்துட்டு போவேன்னு தான் வந்தேன். சரி அப்ப ஏதாவது கிடைச்சா இல்ல அவளை கூட்டிட்டு வந்துட்டா விவரத்தை சொல்லி விடுங்க. நீங்க வாட்டுக்கு சைலண்டா இருந்துடாதீங்க சரியா? அப்ப நான் கிளம்புறேன்.
இல்லட்டு நெடுவாளி, நானும் வரேன். மனசாக்கா இருங்க, நானும் வரேன். மத்தியானத்துக்கு தொட்டுக்க ஒன்றும் இல்லை. உங்க மரத்துல ரெண்டு முருங்கைக்கீரை பிடுங்கித்தாங்க. மரத்துல கீரை எல்லாம் பூச்சி எரிச்சு போய் கிடந்துச்சு. ஒன்று ரெண்டு நல்லா இருந்துச்சுன்னா பிடுங்கி தரேன், வா வா. இவளுக்கு அந்த லைலாவை தேடுன்ற ஆளுகளா இல்ல தேடாதேன்ற ஆளுகளா? என்னமோ உதவி செய்யின்ற ஆளுகளா செய்யாதேன்ற ஆளுகளா? அப்படியும் சொல்லாம இப்படியும் சொல்லாம என்னைய குழப்பி விட்டுட்டு போயிட்டாளுக. இந்த மனுஷன் வேற கையெழுத்து போட போறோம்னு போயிருக்காரு. அதனால என்னமோ வில்லங்க வருமோ? சரி கழுதையில நம்ம பேர்ல என்ன இருக்கு? நம்ம பேர்ல ஏதாவது இருந்தா தானே எழுதி வாங்குவாங்க. என்னமோ வில்லங்க வரும். நம்மளே ஒண்ணும் இல்லாம அனாதையா தானே வந்து ரோட்ல நிக்கிறோம். என்னமோ பண்ணிட்டு போறாங்க போ. அதுக்கு மேல இறைவன் விட்ட வழி.
என்ன பங்கசக்கா, சொன்னது மாதிரியே போய் மயனை கூட்டிட்டு வந்துட்டியே போல் இருக்கு.
ஆமாப்பா முருகேசா, நீ தானே சுப்பிரமணி கண்டிப்பா வந்தே ஆகணும்னு சொன்ன. அதான் போய் கையோட புள்ளைய கூட்டிட்டு வந்தேன்.
சரிக்கா சரிக்கா, எங்க பத்திரத்தை கொடுங்க, என்ன விவரம்னு பாப்போம்.
இந்தாப்பா முருகேசா.
ஐயோ கடவுளே, இவன் பாட்டில் படிச்சு பார்த்துப்புட்டு சுப்பிரமணி உன் பேர்ல தான் இடமெல்லாம் இருக்கு, உனக்கு சம்மதமானு கேட்டேன்னா நான் தொலைஞ்சே உள்ள போயிருவேன். இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? சட்டு புட்டுன்னு கையெழுத்தை வாங்கிக்கிட்டு ஓடிரணுமே.
என்ன முருகேசனே, பத்திரம்லாம் சரியா இருக்குல்ல? எங்கனக்குள்ள கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, போட்டு தரேன்.
பத்திரம் எல்லாம் சரியா இருக்கு சுப்பிரமணி. பெரிய வீட்டு பத்திரத்துல வில்லங்கமா இருக்க போகுது. உனக்கு கையெழுத்து போடுறதுல சம்மதம் தானே?
ஐயோ கடவுளே, இப்ப என்ன சொல்ல போறானோ தெரியலையே.
சொல்லு சுப்பிரமணி, உனக்கு கையெழுத்து போடுறதுல சம்மதம் தானே?
அவனுக்கு சம்மதம் இல்லாமலா தங்கச்சிக்காக ஓடி வந்திருப்பேன். தங்கச்சிய அடிச்சாலும் பிடிச்சாலும் தங்கச்சின்னா கொல்ல பிரியம். சின்ன பிள்ளையில இருந்து தகப்பனுக்கு தகப்பனா தாய்க்கு தாயா இருந்து எடுத்து வளர்த்தவன் அவன் தானே. அவன் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா ஓடி ஆறாம இருப்பானா?
அக்கா, நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லல. பத்திரம் காசுன்னு வரும்போது வாய் வார்த்தையா ஒரு தடவை கேட்டுக்கிறது தானே நல்லது. அதனாலதான் கேக்குறேன்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை முருகேசனே. நீங்க காட்டுற இடத்துல நான் கையெழுத்து போட்டு கொடுப்பேன். சீக்கிரமா பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா லைலாவை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடலாம்.
சரி சுப்பிரமணி, லைலா காணாம போனதுல எனக்குமே பெரிய வருத்தம் தான். நம்ம ஊர்ல நடக்காத விஷயமெல்லாம் இப்பதான் புதுசு புதுசா நடக்குது. கிராமத்திலேயே கடத்தலு, திருட்டு, கொள்ளைன்னு வந்துட்டா நகரத்துல எல்லாம் சொல்லவா வேணே?
இவன் படக்குன்னு காசு எடுத்து கொடுக்காம கண்டதையும்ல பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, இருக்கிற நேரத்துல அவன் பாட்டுக்கு பத்திரத்தை எடுத்து வாசிச்சு பார்க்க ஆரம்பிச்சுட்டேன்னா என்ன செய்யறது?
அடா, அந்த காலத்துல எல்லாம் சாசு பேயி பிசாசுன்னு தான் பயந்துக்கிட்டு பொண்டு உள்ளேயே வீட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல எங்க போனாலும் வந்தாலும்ல பயமா இருக்கு. அட, போன வாரம் வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்துச்சு பத்தியலா? 60 வயசு கிழவி காதுல கிடக்கிற தண்டட்டியை கலட்டிட்டு போறதுக்கு எவனோ ஒருத்தங்க 4 பேர் சேர்ந்து கடத்திட்டு போய் காட்டுக்குள்ள வச்சு வெட்டி போட்டு காதுல கிடக்கிற தண்டட்டியை கலட்டிட்டு போயிட்டாங்களாம். அந்த மாதிரி ஊர் உலகத்துல யாருக்கு என்னதான் நடக்கும்னு எப்பதான் தெரியுது?
ஆமா ஆமா சுப்பிரமணி, நானும் தான் அதை வாட்ஸ்அப்ல பார்த்தேன். என்னத்த சுதந்திரம் கிடைச்சிச்சு சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு நாட்டுக்காண்டி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் வெறும் பேச்சாத்தானே போயிட்டு இருக்கு. நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம ஆளுக கிட்டேயே பாதுகாப்பு இல்லாம இருக்கு.
சுப்பிரமணி, நேரம் ஆயிருச்சுப்பா, தங்கச்சியை போய் கூட்டி வரணும்ல.
பங்கசக்கா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுப்பா.
அக்கா, நீங்க 20 லட்சம் கேட்டீங்க. இப்போதைக்கு என்கிட்ட 15 தான் கையில இருக்கு. ஒரு ஒரு வாரம் கழிச்சு 5 லட்சம் ரெடி பண்ணி தரட்டுமா?
என்னப்பா தம்பி திடீர்னு இப்படி சொல்ற? அவசர தேவைக்கு தானே பத்திரத்தை தூக்கிட்டு வந்தேன். இந்த நிலத்தோட மதிப்பு 40 லட்சம் இருக்குமாப்பா. நான் 20 தானே கேக்குறேன்.
அண்ணே, லைலாவை கடத்தினவன் 20 லட்சத்தை கொடுத்தா தான் விடுவோம்னு சொல்லியிருக்கான். நீங்க இந்த சமயத்துல 15 தான் முடியும்னா மிச்சம் 5க்கு நாங்க எங்கேயுமே போவோம். அதான் பத்திரம் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வச்சு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியாதா?
சுப்பிரமணி, எனக்கு பத்திரம் எல்லாம் பெரிய விஷயம் இல்ல. நீ கேட்டீன்னா பத்திரம் இல்லாம கூட கொடுப்பேன்ப்பா. இப்போதைக்கு என் கையில இருக்கிறது 15 தான். மிச்சம் 5 லட்சம் ரூபா தானே. கொஞ்சம் இழுத்து போட்டு பார்த்து ரெடி பண்ணி கொடுங்களேன்.
அண்ணே, உங்களை நம்பித்தான் வந்தோம்.
புரியுது சுப்பிரமணி, கையில பணம் இல்லாம இல்ல. காலையில தான் கல்யாணக்காரவங்க ஒருத்தவங்க வந்து அவசரமா 5 லட்சம் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போனாங்க. இல்லைன்னா அதையும் சேர்த்து போட்டு உனக்கு 20 கொடுத்துருப்பப்பா.
சரிப்பா முருகேசா, இருக்கிற பணத்தைனாலும் கொடு, மற்றதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிறோம்.
சரி இந்தாப்பா சுப்பிரமணி, பத்திரத்துல கையெழுத்து போடுங்க, நான் காசு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிண்ணே.
ஐயோ, படிச்சு கிடிச்சு பார்த்தேன்னா அவன் பேர்ல தான் இருக்குன்னு தெரிஞ்சு போயிருமே. சுப்பிரமணி.
ஆ அம்மா.
ஐயா நேரம் ஆயிடுச்சியா, தங்கச்சியை கால காலத்துல கூட்டிட்டு வந்துடுறேன்னு. அந்த கொலகார பாவி புள்ளைய கொண்டு ஓட்டாலும் போட்டுருவியான். கால காலத்துல கையெழுத்த போட்டுட்டு ஓடியாப்பா.
ஆ இந்த கிளம்பிடலாமா?
சுப்பிரமணி, பத்திரத்தை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடு.
அம்மா வீட்டு பத்திரம் தானே, இதில் படிச்சு பார்க்கறதுக்கு என்ன இருக்கு?
இல்லப்பா, அடகு வைக்கிறதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. படிச்சு பார்த்தா தானே அது படிக்க செய்ய முடியும்.
ஆ முருகேசா, கையெழுத்து போடையில தடுக்கிற, போட்டு விடட்டுமே.
ஐயோ பங்கசக்கா, 40 லட்சம் ரூபா மதிப்புள்ள இடத்த 20 லட்சத்துக்கு அடமானம் வைக்கிறிய. இதுல நான் தடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? உங்களோட நிலம், உங்களோட சொத்து. எனக்கு தேவை மாசம் மாசம் வட்டி கரெக்டா வந்துடணும். அதை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா காசு இருக்கிறப்ப கொடுத்துப்புட்டு பத்திரத்தை திருப்பிக்கிறங்க.
ஏப்பா முருகேசா, நாங்க எப்பேற்பட்ட தலைக்கட்டு எப்பேற்பட்ட ஆளுக்க வட்டி காசை கொடுக்காம இருப்போமா? ஏதோ அவசரத்துக்கு வந்து அடகு வைக்கிறோம், அதுக்காக நம்பாம பேசலாமாப்பா?
அக்கா, காசு பணத்தை பொறுத்தளவில் நம்பிக்கை நாணயமெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். முதல்ல பத்திரமும் கையெழுத்தும் தானே பேசேன். எதா இருந்தாலும் கரெக்டா கொண்டுட்டு வந்து வட்டியை கொடுத்துட்டீங்கன்னா எனக்கும் சங்கடம் இருக்காது, உங்களுக்கும் சங்கடம் இருக்காது. அதை மட்டும் பாத்துக்கிறங்க.
அதெல்லாம் வட்டியை மாசம் மாசம் கரைக்கிட்டா கொடுத்துட்டு பத்திரத்தையும் காலகாலத்துல திருப்பிடுவோம். நீ எதை நினைச்சும் பயப்படாத முருகேசா.
ஐயோ, பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை பங்கசாக்கா. இதே மற்ற ஆளுக்களா இருந்தா வட்டி காசு கரெக்டா கொடுக்கல, அசலும் கொடுக்கலன்னு கேள்விப்பட்டா கொஞ்ச நாள் தவணை கொடுப்போம். அந்த தவணையிலையும் வந்து கட்டலைன்னா இடத்த என் பேருக்கே எழுதி மாத்திக்கிட்டு நானே அந்த இடத்த வச்சுக்கிருவேன். உங்ககிட்ட அந்த மாதிரியெல்லாம் பேச முடியாது, நீங்க பெரிய இடத்த ஆளுக்க. அதான் சும்மா ஃபார்மாலிட்டிக்காக சொல்லிக்கிட்டேன்.
ஏதோ எங்க கெட்ட நேரமோ கெட்ட காலமோ என் பிள்ளைய பிடிச்ச பீடையோ இப்படி அடுத்தவங்கள்ட்ட எல்லாம் கையேந்தி ஏச்சும் பேச்சும் வாங்க வைக்கிது. அதெல்லாம் காலகாலத்துல நான் என் இடத்த திருப்பி வட்டியவும் கட்டிடுவோப்பா.
சரிப்பா சுப்பிரமணி, அப்ப அதான் அம்மா இப்படி தூரம் சொல்லிட்டாங்கல்ல, நீ படிச்சு பார்த்துட்டு கையெழுத்த போடு.
என்னத்தை ஒயாம போட்டுக்கிட்டு பார்த்த பத்திரத்தையே பார்த்துக்கிட்டு காலகாலத்துல கையெழுத்தை போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வாடா. இனி யாரோ லைலாவா அவன் கொண்டு ஓட்டானோ இல்ல வெட்டி போட்டானோ யாருக்கு தெரியும். பெத்த மனசு கடந்து பக்கு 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 பக்குன்னு அடிக்குது.
அம்மா, நம்ம பணத்தை கொடுக்குற வரைக்கும் அவன் லைலாவை எதுவும் செய்ய மாட்டான். நீங்க பயப்படாம தைரியமா இருங்க.
சரிப்பா, நீ கையெழுத்த போடு, கையெழுத்த போடு.
அண்ணே, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். நேரம் ஆயிருச்சு, பணத்தை கொடுத்துறீங்களா?
இதா சுப்பிரமணி, பணத்தை உன் கையில தான் கொடுக்குறேன். இந்த 15 லட்சம் ரூபா பணத்துக்கு நீ தான் பொறுப்பு.
அண்ணே, அம்மா கிட்ட எதுவும் கையெழுத்து வாங்கல?
அம்மா எல்லா கையெழுத்தும் போட்டு தாண்டா கொடுத்துட்டு வந்தேன். மகாலட்சுமிய கையிலேயே வச்சிருக்காங்க. நீ கையை நீட்டி வாங்கிக்கப்பா.
வாங்கிக்க சுப்பிரமணி, உன் கையாலேயே பணத்தை வாங்கிக்க.
பரவாயில்லண்ணே, நீங்க அம்மாட்ட கொடுங்க.
அட வாங்கு சுப்பிரமணி, உன் கையால வாங்கினா என்ன, அம்மா கையால வாங்கினா என்ன, எல்லாம் ஒரு குடும்பத்துக்கு தானே போக போகுது. அட வாங்கிக்க சுப்பிரமணி, வாங்கிக்க வாங்கிக்க.